பெயர்ச்சின்னா என்னன்னு பார்க்கலாங்க. பெயர்ச்சின்னா என்னன்னா, ஒரு கிரகம் ஒரு ராசிக்குள் நுழையும் அந்த நேரம்தான் பெயர்ச்சி. அப்போ சனி பெயர்ச்சி அப்படின்னா என்னன்னா, சனி என்ற கிரகம் ஒரு ராசிக்குள் நுழையும் பொழுது அந்த நுழையிற தருணம், அந்த முதல் ஒரு மணி நேரத்துக்கு பேர் தான் சனி பெயர்ச்சி. ஒவ்வொரு கிரகமும் ஒரு ராசிக்குள் ஒரு குறிப்பிட்ட கால அவகாசம் டிராவல் பண்ணி அடுத்த ராசிக்கு போகும். இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கும் வேற வேற டைம் இருக்கு. ஒரு சில கிரகங்கள் மூணு மாசத்துல ஒரு ராசியை கடந்து கடந்துரும். ஒரு சில கிரகங்கள் பல நாட்களாகலாம். ஆனால் சனி கிரகம் ஒரு ராசியை கடப்பதற்கு ரெண்டரை வருடங்கள் எடுத்துக்கொள்கிறது. Two point five years. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனி கிரகம் என்ன பண்ணுதுன்னா, மீனம் அப்படிங்கிற ராசிக்குள்ள என்டர் ஆகுது. இது வரைக்கும் கும்பம் அப்படிங்கிற ராசியில இருந்த அந்த சனி கிரகம் இப்ப மீனம்ங்கிற ராசிக்குள்ள என்டர் ஆகுது. உள்ள போயிருச்சுன்னா ரெண்டரை வருஷத்துக்கு மீனத்துக்குள்ளேயே இருக்கும். கரெக்டா ரெண்டரை வருஷம் கழிச்சு அடுத்து மேசம் அப்படிங்கிற ராசிக்குள்ள நுழையுங்க. நீங்க புரிஞ்சுக்கங்க, பெயர்ச்சி என்றால் ஒரு கிரகம், அது சனி கிரகம் மட்டும் இல்லை, ஏதாவது ஒரு கிரகம், குரு பெயர்ச்சின்னு சொல்றாங்க இல்லைங்களா, ராகு பெயர்ச்சின்னு சொல்றாங்க இல்லைங்களா. அப்போ நீங்க புரிஞ்சுக்கங்க, முதல்ல ஜென்ரலா புரிஞ்சுக்கங்க, அப்புறமா சனி பெயர்ச்சி பத்தி பார்க்கலாம், அதுக்கப்புறமா ஏழரை நாட்டு சனியை பத்தி பார்க்கலாம். ஒரு கிரகம் ஒரு ராசிக்குள் நுழையும் அந்த தருணம், முதல் ஒரு மணி நேரம் அந்த டைம், அதுதான் பெயர்ச்சி. அப்போ சனி கிரகம் ஒரு ராசிக்குள் நுழையும் பொழுது அது சனி பெயர்ச்சி என்று அழைக்கப்படுகிறது.